அந்த வெளிப்படுத்தல் 13:15 கடைசி பார்ட் வசனம் என்ன சொல்லுது? மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும், வாசிங்க,
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. ஆவினா என்ன, சத்துவம் கொடுக்கப்பட்டதுன்னா என்ன அப்படின்னா, அதுவே சுயமாக யோசித்து தனக்குத்தானே செயல்படக்கூடியது. இப்போ ஆண்டவர் நமக்கு ஆவி ஆத்மா சரீரம் கொடுத்துருக்கிறார், சுயாதீனம் கொடுத்துருக்கார். நம்ம எல்லாமே யோசித்து செய்யறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி தான் இப்போ யாருக்கு கொடுத்துருக்கிறாராம், யாருக்கு வருமா கடைசி காலத்தில்? சிலைக்கு வருமா. இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு நீங்கள் சொன்ன இல்லையா, இதுக்கு பேர் ஏஐ டெக்னாலஜி. மனுஷனை போலவே தானே சுயமாக பேசிச்சு. இதான் ஃபஸ்ட்டு ஏஐ டெக்னாலஜி ரோபோட். அதாவது சுயமாக யோசித்து எல்லாம் செய்யறது. இதுக்கு பேர் சோஃபியான்னு பேர். சவுதி அரேபியாவில் இதுக்கு வந்து குடியுரிமை கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபஸ்ட்டு சிட்டிசன். இதில் என்ன பெரிய ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீ மனித சமுதாயத்தை ஏதாவது செய்வியா, எதிர்காலத்தில் அவங்கள நீங்கள் தீங்கு விளைவிப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன சொல்லுதுன்னு மட்டும் பாருங்களேன். அது என்ன சொல்லுது பாருங்க, வீடியோங்க
சர்வதேச நாடுகள் பல புது புது ரோபோக்களை வடிவமைத்து பல சாதனைகளை செய்துள்ளது. இந்நிலையில் கடந்த 2016ஆம் ஆண்டு டேவிட் என்பவர் தனக்கு பிடித்த கதாநாயகி ஒருவரை போன்று ஒரு ரோபோவை வடிவமைத்து அதற்கு சோஃபியா தி ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் என பெயர் சூட்டியிருந்தார். அந்த ரோபோட்டை பார்த்தால் ரோபோ என்றே சொல்ல முடியாது. ஏனென்றால் அதன் முகபாவனைகள் அப்படியே மனிதனைப் போலவே இருக்கின்றது. சோஃபியா தி ஹியூமனாய்டு ரோபோட்டிற்கு சவுதி அரேபியா நாடு குடியுரிமை வழங்கி கௌரவித்துள்ளது. அதன் காரணமாக மனிதன் செய்யும் அனைத்து காரியத்தையும் சோஃபியா தி ஹியூமனாய்டு ரோபோட்டால் செய்ய முடியும். இந்த ரோபோட்டால் எதிர்காலத்தில் மனிதர்களுக்கு ஆபத்து நேருமா என்று பலர் கேள்வி எழுப்பிய நிலையில் சோஃபியா தி ஹியூமனாய்டு ரோபோட்டிடம் அதனை உருவாக்கிய டேவிட் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அந்த ரோபோ, எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மனித இனத்தை மொத்தமாக அழித்து விடுவேன் என்று கூறியிருக்கிறது.
என்ன சொல்லியிருக்குது?
மொத்தமா அழிச்சிருவேன்.
அப்படி செய்யுமா, அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவே சொல்லிருச்சு.
இருக்கு.
சரி, விளையாட்டுக்கு சொல்லுது, அப்படி தான் அது செய்யாது, சும்மா அது ஏதோ விளையாட்டுக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த ஏஐ டெக்னாலஜியை உருவாக்குனவர் இவர் தான்.
இவர் பேர் வந்து ஜெஃப்ரி ஹிடன். இவர் தான் அந்த ஏஐ டெக்னாலஜினுடைய ஃபாதர். இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று உருவாக்குனவரே இவர் தான், ஜெஃப்ரி ஹிடன். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் தன்னுடைய வேலையை இப்போ ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணிட்டு வந்து சொல்கிறாரு, இதை பல்வேறு துறைகளை மிகவும் மாற்றத்தை கொண்டு வரும், அதே சமயம் இதை முறையாக கையாளவிட்டால் மனித குலத்துக்கு அச்சுறுத்தலாக மாறும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். எப்படி மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பதில் சொல்கிறார் பாருங்க. அவர் டைரெக்டாக இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஒரு நாள் இந்த ஏஐ டெக்னாலஜி சுயமாய் யோசிக்கிற ரோபோட் முழு மனித சமுதாயத்தையும் கொலை செய்திருன்றார். அது மனிதனை வந்து ஆளுகை செய்ய தொடங்கும் போது ஒரு சர்வாதிகாரியாக மாறிடும். நம்ம யாரும் சொல்ல, அதை கண்டுபிடிச்சவரே சொல்றாரு. இவர் பேர் வந்து ஜான் ஹிடன் அவர் பேர். அவர் சொல்ற வார்த்தை ஜெஃப்ரி ஹிண்டன். இவர் சொல்ற வார்த்தை, அவர் சொல்றாரு, quits Google warn about looming dangers. Artificial இன்டெலிஜென்ஸோடைய பற்றி அவர் தான் பயனீர் ஆரம்பிச்சவர். எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன், வெளிப்படுத்தல் 13:15 சொல்லி இருக்கிற, யோவேல் 2 சொல்லி இருக்கிற மனித குலத்துக்கு எதிரான மிக முக்கியமான டெக்னாலஜி உருவாயிருச்சு.